ஸோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்தில் மூணு டேர்ம்லையுமே நம்ம சிலபஸ் படி பார்த்தோம்னா வரலாறு, குடிமையியல், புவியியல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன லெசன் வந்து கொடு படிக்கிறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் நான் புக்கில் இருக்கிறதும் அப்படி எழுதியிருக்கேன். ஸோ இங்கே பார்க்குறப்பே தெரியுது இல்லையா? ஸோ ஃபஸ்ட் டேர்மில் வந்து வரலாறுனா என்ன அப்படிங்கிறது தான் பாருங்க, அதே தான் எடுத்து எழுதியிருக்கேன். ஒரு ஒரு பாடத்துக்குள்ளே நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். ரைட்டா? வரலாறு வந்து ஃபஸ்ட் டேர்மில் வந்து வரலாறுனா என்ன, மனித பரிணாம வளர்ச்சி, சிந்துவெளி நாகரிகம், தமிழ்நாட்டோட பண்டைய நாகரிகங்கள். ஸோ சிந்துவெளி நாகரிகங்கள் வந்து வரலாற்றோட ஆதாரங்கள். ஸோ ஒரு கலந்துரையாடல் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு, அதோட வரலாற்றோட சின்னங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்தது எங்கெங்க அந்த பொருட்களோட இதெல்லாம் நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ செகண்ட் டேர்மில் வந்து பார்த்தோம்னா அந்த நானூற்றி அறுபது கோடிக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, அடுத்து மனிதர்களோட வளர்ச்சி நிலைகள்லாம் எப்படி இருக்குது, ஸோ க உலக அளவில் மனிதர்கள் எங்கேருந்து தோன்றியிருக்காங்கிறது, அடுத்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து வரலாற்று ஆதாரங்களை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு, அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம், உலகத்தில் எங்கெல்லாம் நாகரிகங்கள் தோன்றி வளர்ந்துருக்குது, அடுத்தது நமக்கு சிந்துவெளி நாகரிகத்தை பற்றியும் நம்ம ஹரப்பா மொகஞ்சதாரோ பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே தாங்க நான் அதே மாதிரி தான் நான் மூணு டேர்மில் ரெண்டு மூணு டேர்மில் இருக்கக்கூடிய புக்ஸில் இருக்கக்கூடிய வரலாறு எப்படி இருக்குது, புவியியல் எப்படி இருக்குது, குடிமையியல் எப்படி இருக்குங்கிறத நான் பிரிச்சு எழுதியிருக்கேன். ஸோ நம்ம ஃபஸ்ட் டேர்மில் வரலாறுனா என்ன அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆதாரங்கள் பற்றி படிக்கிறோம். அப்படியே மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி நம்ம புக்கில் பார்த்தோம் இல்லையா, பரிணாம வளர்ச்சி, அடுத்து சிந்துவெளி நாகரிகம், அதில் வந்து தொன்மையான நாகரிகங்கள் என்னென்ன உலகத்தில் இருக்குது, ஹரப்பா மொகஞ்சதாரோ, தமிழ்நாட்டில் வந்து பூம்புகார் மதுரை பற்றி மட்டும் படிக்கிறோம். ஓகே, அப்படியே செகண்ட் டேர்மில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவோட வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவோட பெருங்கற்காலம் பற்றி படிக்கிறோம். அதில் முக்கியமாக என்ன படிக்கிறோம், வேத காலத்தில் சமூக பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, பெண்களோட நிலை எப்படி இருந்துச்சு, பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வந்து ஆராய்ச்சி நடந்திருக்கு, ஆதிச்சநல்லூர், கீழடி, பொருந்தல், பையம்பள்ளி, கொடுமணல். அடுத்து ரெண்டாவது படத்தில் மகாவீரரை பற்றியும் புத்தரை பற்றியும் கொடுத்துருக்காங்க, சமண புத்த மதங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து குடிமை தலைமையில், அதாவது கணசங்கங்களும் சந்திரகுப்தரை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஷார்ட்டா. ஓகே, அடுத்தது மூணாவது டேர்மில் என்ன படிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாவது டேர்மில் வந்து பண்டைய கால தமிழக அரசர்கள் சேர சோழ பாண்டியர்களை பற்றி நம்ம படிக்கிறோம். அடுத்து தென்னிந்தியாவில் இருக்க குஷானர்கள், தென்னிந்தியாவை பற்றி படிக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு சவுத் இந்தியா, இது வந்து தென்னிந்தியா கிமு ரெண்டாயிரம் ரெண்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் குப்தர்கள், குஷானர்கள், அடுத்தது பேரரசர்களை பற்றி, அடுத்து இங்கே வந்து பல்லவர்கள், சாளுக்கியர்களை பற்றி படிக்கிறோம். ஓகே, இதில் நம்ம என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம புக்கோட ஆர்டர் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து வரலாறு, அடுத்து புவியியல், அடுத்து குடிமியல். கரெக்டாக? ஸோ இதே தான் உங்களுக்கு எல்லாமே எல்லாமே டீட்டெயிலாக நம்ம இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கோம். புவியியலில் வந்து ஃபர்ஸ்ட் பேரண்டம், சூரிய கோள்கள் பற்றி படிக்கிறோம், நிலப்பரப்பு, பெருங்கடல், ஐந்து பெருங்கடலை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஃபர்ஸ்ட் டைம்ல படிக்கிறோம். அடுத்து குடிமையில பொறுத்த வரைக்கும் பன்முகத்தன்மை, சமத்துவத்தை பற்றி மட்டும் படிக்கிறோம். செகண்ட் டைம்ல பார்த்தோம்னா வளங்கள், இயற்கை மனித வளங்களை பற்றி படிக்கிறோம். குடிமையிலும் தேசிய சின்னங்கள், இந்தியாவில் அரசியலமைப்பு, அடிப்படை உரிமை தான் அதிக அதிகமாக பார்த்துருக்கோம். அடுத்து பொருளியலை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு அறிமுகம் மட்டும், முதல்நிலை தொழில்கள் என்ன அப்படின்னு சொல்லி. தேர்ட் டைம்ல வந்து பார்த்தோம்னா ஆசியா ஐரோப்பாவை பற்றி ஃபுல் டீட்டெயில், அதோட அமைவிடம் எப்படி இருக்குது, இயற்கை அமைப்பு எப்படி இருக்குது, மலைகள் எப்படி இருக்குது, என்னென்ன சமவெளி, என்னென்ன தீவு, அந்த மாதிரி. தேர்ட் லெசன் பொறுத்த வரைக்கும் புவி மாதிரி அச்ச தீர்க்க ரேகைகள் என்ன, நேரம் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பேரிடர்களை பொறுத்த வரைக்கும் குடிமையியல், குடிமையியல் அதாவது அது அந்த புவியியல் பேரிடர் கொடுத்துருப்பாங்க. குடிமையியல் வந்து மக்களாட்சி என்ன, உள்ளாட்சி, நகராட்சி பற்றி, சாலை பாதுகாப்பை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. கரெக்ட். ஸோ இப்போ எதுக்கு சார் எதுக்கு நம்ம இதை பற்றி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க வேண்டியது வந்து குடிமியல் தான் என்ன பொறுத்த வரைக்கும் படிக்கணுங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன, அதாவது நான் பாருங்க டிவிஷன் போட்டுருக்கேன், இந்த இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மள ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னா குடும்பம், அடுத்தது ஊர், மாவட்டம், மாநிலம், இந்தியா, இதை பற்றின டீட்டெயில். செகண்ட் லெசன் எப்படி இருக்கும், தேசிய சின்னங்கள், தமிழ்நாட்டோட சின்னங்கள், இதை பற்றி. அடுத்தது அரசியலமைப்பு, அதில் சமத்துவத்தை பற்றி பேசலாம். ரைட்டா? பேசிக்காக அப்படியே புவியியலை பற்றி என்ன படிக்கிறோம்னா மாவட்டங்களும் மாவட்ட மாநிலத்தோட அமைப்பு, நம்ம தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி, அடுத்து இந்தியாவோட இயற்கை அமைப்பு எப்படி இருக்குது, உலகம் எப்படி இருக்குது, ரைட்டா? என்னென்ன கடல்கள், என்னென்ன கண்டங்கள், அதை மட்டும் தான், அதிகமாக வேண்டாம். அது செகண்ட் டேபிள் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இதை ஃபர்ஸ்ட் வந்து மாவட்டத்தை பார்த்தாச்சு, இந்தியாவை பார்த்தாச்சு, உலகத்தை பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது பூமி, நிலா, கோள்களை பற்றி செகண்ட் டேபிள் படிக்கிறோம். அடுத்தது நிலப்பரப்பு என்னென்ன இருக்குது, இந்தியாவோட நிலப்பரப்பு தான் பார்க்குறோம். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, மண் வகைகள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து தேர்ட் டேர்ம்ல என்ன படிக்கிறோம், புவியோட மாதிரி இந்தியாவோட மழைப்பொழிவு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள், மழைப்பொழிவை பற்றி படிக்கலாம். ரைட். அடுத்தது வரலாறு ஹிஸ்ட்ரி வந்து மூணாவது பாட்டாக வச்சிருக்கேன் நான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது இந்தியாவில் வந்து எந்த மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது, இந்தியாவில் எப்படி இருந்தது நூறு ஆண்டுகள், அப்புறம் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது சங்க காலத்தை பற்றி ரைட்டா. அப்புறம் நம்ம செகண்ட் டைம்ல என்ன படிக்கலாம்னா, இந்திய விடுதலை வந்து ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன நடந்துச்சு, அது தமிழ்நாட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு, ஜஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப சாறு புளிஞ்சது, அதாவது எக்ஸ்ட்ராக்ட் இதுதான் நடந்தது அப்படின்னு ஷார்ட்டா. ஓகே, அடுத்து வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் என்னெல்லாம் ஈவெண்ட் இந்தியாவில் நடந்துச்சு, அடுத்தது தமிழ்நாட்டில் யாரெல்லாம் வந்து விடுதலை போராட்டத்தில் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி படிக்கிறோம். ரைட். இதுக்கப்புறம் நாலாவது டிவிஷன் சேர்த்துக்கு பாருங்க, அறநெறி. இதில் வந்து புது புது இடத்துல எப்படி நம்ம மாணவர்கள்லாம் எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி பேசணும், எப்படி வந்து மரியாதையாக பண்பாடாக நடந்துக்கணும், நம்மளோட அடிப்படை கடமை என்ன, அடிப்படை கடமை வந்து மூணு டைம்லேயும் கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். ரைட்டா? ஸோ எப்படி பொறுமையாக நடந்துக்கணும், இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா இந்த செகண்ட் டைம்ல வந்து எக்ஸ்ட்ரா அறநெறியில் என்ன கொடுக்கணும், மழைக்கால பாதுகாப்பு, அதாவது பேரிடர்னா என்ன, அதில் மழைக்காலத்தில் என்ன மாதிரி இருக்கும், வெள்ளம் வந்தால் நம்ம எந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும், ஒரு எச்சரிக்கையாக ரொம்ப அடி மழை பெஞ்சிட்டே இருக்கப்ப நம்ம எந்த மாதிரி எச்சரிக்கையாக நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்தது பூகம்பம், இயற்கை சீரழிவுல பூகம்பம். ஸோ பூகம்பமோ நிலநடுக்கமோ ஏதோ ஒரு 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 பிளேஸ் நடக்குது, ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அங்கே வந்து நம்ம எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டாக ஒரு மாணவனா என்ன ரியாக்ட் பண்ணணும், ரைட்டா? ஒரு மாணவன் என்ன செய்யணும், அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான், ரைட்டா? ஸோ அப்போ அந்த ஸ்டூடெண்ட் எந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணணும், ஏதாவது பூகம்பம் வருது, பெஞ்ச் கடியில் போய் ஒளிஞ்சிக்கிறது, அல்லது ஒரு தீயான ஒரு இடம் இருக்குது, அந்த தீயில வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும், ஒரு நெருப்பு பற்றிட்டுனா அந்த இடத்துல ஸ்டூடெண்ட்டாக என்ன பிஹேவ் பண்ணணும், ஆரம்ப கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன பண்ணணும், அல்லது ஆபத்து நடந்துட்டு இருக்கப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மூணு டைம்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவோம். இதில் இந்த மேப் வந்து மூணு டேர்ம் புக்லையுமே இந்த இண்டெக்ஸ் பேஜ் வந்து கொடுத்துடணும். அதாவது ஃபஸ்ட் டைம்ல நம்ம இதெல்லாம் படிச்சோம், செகண்ட் டைம்ல இதெல்லாம் படிச்சோம், தேர்ட் டைம்ல இதெல்லாம் படிச்சோம். ஓகே, இது இதுதான் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே அவன் வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, ஃபஸ்ட் டைம்ல இதை பற்றி படிச்சோம், அப்போ வந்து ஒரு கியூரியாசிட்டி கிடைக்கும், ஓகே நம்ம இதை படிச்சுட்டு இருக்கோம், அடுத்து நம்ம இதை படிக்க போறோம் அப்படிங்கிறது அப்படின்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது முதல்ல அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன பொறுத்த வரைக்கும் வரலாறு படிக்கணும் தான். ஆனால் அதை விட வந்து ஃபஸ்ட்டு வந்து குடிமையில தாங்க படிக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவை எப்படி இருக்குது, இந்தியாவோட நம்ம மாவட்டங்கள் எத்தனை இருக்குது, நம்ம முதலமைச்சர் எப்படி இருக்காங்க, நம்மளோட சட்டமன்றம்னா என்ன, கண்ணில் பார்க்கக்கூடிய நிர்வாக குழு கலெக்டர் எப்படி பிஹேவ் எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி வந்து சமுதாயத்தில் நம்ம எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டாக என்னெல்லாம் வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து, அதாவது மாணவர்களோட ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பொது திட்டம் மாதிரி கொடுக்கணும். பையன் என்ன பண்ணணும், அதாவது ஸ்டூடெண்ட் வந்து என்ன மாதிரி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி நடந்துக்கணும், எந்த மாதிரி வந்து பொது இடத்துல பிஹேவ் பண்ணணும், ஒரு ஆபத்து காலத்தில் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், இதை வந்து ஸ்டூடெண்ட் கற்றுக்கணும் அப்படிங்கிற போ போர்ஷனில். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா நான் படிக்கிறப்போ மூணு டைம் படிக்கிறப்போ பயங்கர டெப்த்துங்க. தேர்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா ஆசியா ஆப்பிரிக்காவை பற்றி போட்டு எங்கெல்லாம் மழை இருக்குது, அவங்களோட கலாச்சாரம் என்ன, கடல்கள் என்ன, இயற்கை அமைப்பு என்ன, எல்லாம் போட்டு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. படிக்கவே நீங்கள் இது செவன்த்து நான் சொன்ன ஒரு செவன்த்து நீங்கள் போய் பாருங்க. இங்கேயே நம்ம பார்த்தோம்னா புவியியல் பேரண்டம், கோள்கள், யுரேனஸ், நெப்டியூன் படிக்கிற சந்தோஷம் தான். பெருங்கடல்களை பற்றி. ஆனால் ஃபஸ்ட் நம்ம இந்திய பெரும் இந்தியா இந்தியா நம்மளோட தமிழ்நாடு இயற்கை அமைப்பு, நம்ம இருக்கக்கூடிய சிஸ்டம், இங்கே இருக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் பார்த்து படிக்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி அப்படியே படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தாங்க, இதில் எந்த விதமான இது இல்லை. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். Thank you.